இது ஈமான். இது கல்புக்குள் நுழைந்தால் ஒரு மனிதன் அதிசயமாக மாறிடுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பலஸ்தீன மண்ணில யுவான் ரெட்லி என்ற ஒரு பொம்பளை இந்த வார்ல இதுக்கு முன்னாடி நீண்ட காலம் அங்க வார் நடக்குது. யுவான் ரெட்லி யூகேல இருந்து விமானம் பிடிச்சு போறா. அவ சொல்றா, பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எங்க குடும்பத்தார் எனக்கு ஏசினாங்க, போகாதண்டாங்க. எனக்கு தெரியல நான் ஏன் போனேன்னு, என் கல்பு துடிச்சிச்சு போகணும் என்று. எதுக்கு நான் பலஸ்தீனத்துல ரிப்போர்ட் பண்ண, முஸ்லிம்ஸ் டெரரிஸ்ட், முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், உலகத்துல குழப்பம் விளைவிக்கிறவங்க, இவங்க நல்லவங்க இல்லை, இதை எழுதணும் என்று எனக்கு துடிச்சிச்சு. ஆனா அல்லாஹ் யுவான் ரெட்லியோட இறக்கம், அல்லாஹ் வேற ஒன்றை நாடி இருந்தான். அவ ஃப்ளை பண்ணி வீடு குடும்பம் எல்லாத்தையும் தாண்டி அங்க போய் எழுதினது, அவ அங்க இறங்கினது தீன் என்ற பரிச ரப்புல் ஆலமீன் அவருக்கு கிஃப்டா கிடைக்கிறது. அந்த ஈமான பரிசை எடுக்கிறதுக்கு யுவான் ரெட்லி நிறைய கதை சொல்ற வேர்ல்ட்ல. நீ இன்னைக்கு மீட்டிங்ல ஹிஜாபை போட்டுட்டு வந்து மக்களே நான் எப்படி ஷஹாதத்தை சொன்னேன்னு அவ சொல்றா. அங்க போய் இறங்கின பிறகு அவ ஒரு கதை சொல்றா. ஒரு நாள், அது ரமலானுடைய காலம்னு நினைக்கிறேன், ஞாபகம் சரியென்ற, நான் போறேன், கடுமையான கூதலான ஒரு நாள். ஒரு பொம்பளை, அவ யாருன்னு சொல்றா, முஸ்லீம்ஸ் முஸ்லிம்ஸ் டெரரிஸ்ட் இல்லப்பா, அவங்க வேர்ல்ட்ல இல்ல, அவங்க தான் பெஸ்ட் மனிதர்கள் என்று சொல்றதுக்கு அவ சொல்றா. கதவு திறந்துருந்துச்சு. ஒரு அம்மா என்னைய கண்டா. அது அதிகாலை நேரம், ஃபஜ்ருக்குரிய நேரம். அவ போறா. நான் எந்த ஜக்கெட்டும் இல்லாம போறேன். என்னைய கண்டு உள்ளுக்குள்ள இந்த ஜக்கெட்டை என்னை கூப்பிட்டு ஜக்கெட்டை தந்துட்டு சொன்னா, போட்டுட்டு போங்க கூதல். அந்த வீட்டுல எட்டி பார்த்த எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. என்ன கொடுக்குறாங்க? ஒண்ணுமே இல்லை. இவங்க தர்மம் கொடுக்குறாங்க. நான் கேட்டு, என்னம்மா என்ன உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை? அல்லாண்டாங்க. இதான் முஸ்லீம். அவ சொன்னா, வேர்ல்டுக்கு முஸ்லீம் நீங்க பார்க்கணுமா? எத்தனோ ஈவெண்ட் அவ பேசுற, எனக்கு நடந்த ஒவ்வொன்றையும் ஷஹாதத்தோட வெளியிறங்கி எந்த முஸ்லீம் தீவிரவாதி என்று சொல்ல போனவ ஹிஜாப சுத்தி வேர்ல்டுல முஸ்லிம் டெரரிஸ்ட் இல்லைன்னு சொல்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஈமான் இந்த கல்புல சங்கமமானால் ஒரு பெரும் நூறு வெளியாகும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவர்கள் பக்குவம் பெறுவார்கள், அவர்கள் மன்னிப்பார்கள்.